السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் நாம் இந்த 2026ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை பேர் நம்மோடு வாழ்ந்தவர்கள், நம்மை சார்ந்தவர்கள், நம் உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நண்பர்களுடைய நண்பர்கள், இப்படியாக எத்தனை பேர் இவ்வுலகை விட்டு பிரிந்து விட்டார்கள். அத்தகைய சூழ்நிலையில் அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கிறான் என்றால் அதற்காக நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அத்தோடு இதற்கான அர்த்தம் என்ன, எதற்காக நம்மை வாழ வைத்திருக்கிறான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் மீண்டும் நமக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். அதாவது இன்னும் கொஞ்சம் காலம் இவ்வுலகில் வாழ்வதற்காக அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு அந்த குறிப்பிட்ட நாட்களிலே நாம் அல்லாஹ்வுடைய இபாதத்துகளை, அல்லாஹ்வுக்கான இபாதத்துகளை முறையாக செய்வதும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் நாம் ஆக வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு வழங்கப்பட்ட இந்த ஆயுட்காலம் மிக சொற்பமானது. அந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் நம்முடைய அமல்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாளை மறுமையில் நம்முடைய அமல்களுக்கு ஏற்ப நம்முடைய தரஜா உயர்த்தப்படுகின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் வாழுகின்ற மனிதன், வாழ்ந்து முடித்து விட்ட அந்த மனிதன் நாளை மறுமையிலே இந்த உலகத்துல எதுவுமே நற்காரியங்கள் செய்யாம போயிட்டு அங்க இறைவா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்திருந்தால், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்திருந்தால் நானும் உன்னுடைய வழியில் தான தர்மங்கள் செய்து நானும் நல்லோர்களோடு சேர்ந்து கொண்டிருந்திருப்பேன், நல்லோர்களோடு சேர்ந்திருப்பேன் என்று அவன் சொல்வான். அத்தகைய வாய்ப்பு மீண்டும் கொடுக்கப்படாது. எனவே ஒரு வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இன்னும் வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அத்தகைய காலகட்டத்தில் இந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். கடந்த காலங்களில் எவ்வளவோ நாட்களை நாம் வீணடித்து விட்டோம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் இனிவரும் காலத்தில் நாம் நல் அமல்கள் செய்து அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாவை பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, அந்த மறுமை நாளிலே அவன் சொல்லுவான், அல்லாஹ் சொல்றான், முன்கூட்டியே எச்சரிக்கிறான். வன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத். உங்களில் ஒருவருக்கு மௌத்து வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னாலே நாம் வழங்கிய செல்வத்திலிருந்து, நாம் வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், அதாவது தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி செய்யாதவன் நாளை மறுமையில சொல்லுவான், யகூல ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீம். எனக்கு ஒரு குறிப்பிட்ட காலம், இன்னும் கொஞ்ச காலம் என்னை தாமதப்படுத்தி இருக்க கூடாதா? அப்படி செய்திருந்தால் அசத்தக்க வாக்கும் மின சாலிஹீன், நான் தர்மம் செய்திருப்பேன், நான் நல்லோர்களில் ஒருவனாக ஆகியிருப்பேன் என்று அவன் சொல்லுவான். அதை தவிர்த்து கொள்ளும் பொருட்டு நாம் முன்னரே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்நாளிலேயே தொழுகை உள்ளிட்ட எல்லா விதமான நற்காரியங்களையும் செய்ய வேண்டும். தர்மம் செய்வதாகட்டும், ஜகாத் கொடுப்பதாகட்டும், எதையுமே நாம் தாமதப்படுத்தக்கூடாது. அதை நம்முடைய அந்த குறிப்பிட்ட நாட்களிலே, குறிப்பிட்ட அந்த வாழ்நாளிலே சிறப்பாக செய்துவிட வேண்டும். நாளை மறுமையில போயிட்டு இது மாதிரி சொல்லக்கூடாது, இறைவா எனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் கொடுத்திருந்தா நான் இப்படி செஞ்சிருப்பேன், அப்படி செஞ்சிருப்பேன், அதை செஞ்சிருப்பேன், இதை செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அங்க போய் மறுமையில புலம்பக்கூடாது. அதை இம்மையிலேயே நாம் கொஞ்சம் சற்று சிந்தித்து அதை இங்கேயே மிக துரிதமாக செயல்படுத்தி விட வேண்டும். வலையு அகிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஆன்மாவுக்கு அதனுடைய குறிப்பிட்ட காலம், தவணை காலம் வந்துவிட்டால் எந்த ஆன்மாவும் பிற்படுத்தப்பட மாட்டாது. ஒரு நிமிஷம் முந்தியோ பிந்தியோ ஆகாது. அந்த குறிப்பிட்ட நேரத்துல அவருடைய மரணம் நிகழ்ந்து தீரும். வல்லாஹு கபீரும் பிமா தாமலூன், நீங்கள் செய்வதையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு வழங்கப்பட்டுள்ளது மற்றொரு வாய்ப்பு. நாம் இன்னும் வாழ்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் நமக்கு முன்னால போயிட்டாங்க, நம் வயது ஒத்தவர்கள் கூட நமக்கு முன்னால போயிட்டாங்க. ஆனால் நமக்கு அல்லாஹ் தாலா குறிப்பிட்ட காலத்தை கொடுத்திருக்கிறான். இன்னும் கொஞ்சம் காலம், இன்னும் கொஞ்சம் வாழ்வதற்கான அவகாசத்தை கொடுத்திருக்கிறான், வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி நல் அமல்களை செய்ய வேண்டும். பாவம் செய்தவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், இது மாதிரி பாவம் செய்தவங்கெல்லாம் மிக துரிதமாகவே அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு அவர்கள் தூய்மை அடைந்து கொள்ள வேண்டும். பாவங்களை மன்னிக்க கூடியவன் இறைவன் ஒருவனே. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என் அடியார்களே, பாவம் செய்து விட்டோம் என்று, அதாவது வரம்பு மீறி பாவம் செய்து விட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நீங்கள் நிராசை ஆகிவிட வேண்டாம். அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் மன்னிப்பான், மன்னிக்க கூடியவன். அவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டவர்களாக, பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும், இறைவா என்னுடைய பாவங்களை மன்னித்தது. அதுபோல நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர், உறவினர், இவங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவருமாறு அல்லாஹ்விடத்திலே நாம் அவங்களுக்காகவும் துஆ செய்ய வேண்டும். அதுவும் நம்முடைய பொறுப்பு. அப்ப இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, இறைவன் அல்லாஹ் அவன்தான் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அவன் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். எனவே நாம் அவனிடத்துல கேட்கணும், இறைவன் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருவானா? இதனால் வர 5 வேளை தொழுகாம விட்டுட்டேன், 5 வேளை தொடர்படியாக நான் தொழுகாமல் விட்டு விட்டேன், அதே போல உரிய முறையில ஜக்காத்தை நான் கொடுக்காம விட்டுட்டேன், மறந்துட்டேன், அல்லது தெரியல எனக்கு. அப்ப இந்த பாவங்களை எல்லாம் இறைவன் எனக்கு என்னை மன்னித்து விடுவான். நான் இனி வழங்கப்பட்டுள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி, எனக்கு இன்னும் வாழ்நாள் கொடுத்திருக்கிறான், அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தி என்னுடைய அமல்களை நான் சரியா செஞ்சிடுவேன். இனிமே 5 வேளை தொழுதுடுவேன், இனிமே குர்ஆனை நான் ஓதுவேன், இனிமே நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் தான் மன்னிக்கக்கூடியவன், அவன் அன்பான். அத்தகைய அன்பானிடத்திலே, அன்பான இறைவனிடத்திலே நாம் கையேந்தி கேட்டால் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் அவன் மன்னித்து விடுவான்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஒவ்வொருவருமே பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆனா இந்த பாவம் செய்து விட்டு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டால் அவன் மன்னிக்க காத்திருக்கிறான். குல்லுபனி ஆதம் ஹத்தாப், ஆதமுடைய மக்கள் அனைவருமே பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் தான். வஹைருல் ஹத்தாயின் அத்தவாபூன், அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலே சிறந்தவர்கள் தௌபா செய்யக்கூடியவர்கள். இறைவா, நான் தெரியாம பாவம் செஞ்சுட்டேன், சைத்தானுடைய தூண்டுதலால் நான் செய்து விட்டேன், என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய நண்பர்களுடைய தூண்டுதலால் நான் இந்த தவறை செஞ்சுட்டேன், இனிமே நான் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி கேட்க வேண்டும். அப்ப பாவம் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர். எனவே நாம் மிக துரிதமாக, மிக துரிதமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு பெற வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் நல் அமல்கள் செய்கின்ற போது அல்லாஹ் வழங்கியுள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தொடர்ந்து நல் அமல்கள் செய்கின்ற போது இவ்வுலகிலும் அல்லாஹ் நமக்கு சிறந்த வாழ்க்கையை தருவான். அதுபோல நாளை மறுமையில இதை விட சிறந்த பன்மடங்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறான். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்ஸனி மா கானூ யஅமலூன். சூரத்து நஹ்ல் என்ற அத்தியாயத்திலே இந்த வசனம் இடம்பெறுகிறது. மூமின், அதாவது ஆணாகட்டும் அல்லது பெண்ணாகட்டும், ஆணோ பெண்ணோ மூமினாக இருந்து நல் அமல்கள் செய்தவருக்கு நாம் இவ்வுலகில் பல நுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நல்ல வாழ்க்கை நாம் இந்த உலகத்திலே வாழ வைப்போம். பல நஜிசியன்னஹும் அஜ்ரம் பி அஹ்ஸனி மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்ததை விட சிறப்பானதை சிறந்ததை அவர்களுக்கு கூலியாக நாளை மறுமையிலே வழங்குவோம் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு வழங்கப்பட்டுள்ளது இதோ இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த வாழ்நாளிலே நாம் மென்மேலும் அதிகமான நல் அமல்கள் செய்து அல்லாஹ்வுடைய அந்த அன்பை பெற்றவர்களாக ஆக வேண்டும். இவ்வுலகிலும் சிறப்பான வாழ்க்கை, நாளை மறுமையிலும் சிறப்பான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுக்கும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நேரத்துல நம்ம ஒரு ஹதீஸை நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனை பேர் இன்று 60 வயது 65 வயது அப்படி ஆகியும் அவங்க தொழுகாம இருக்கிறாங்க, 5 வேளை தொழுகாம இருக்காங்க. அதே போல ஜக்காத்து உரிய முறையில நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். மனிதர்களுடைய உரிமைகளை சரியான முறையில நிறைவேற்றுவது கிடையாது. இப்படி எல்லாம் இருக்கிறாங்க மனிதர்கள். இத்தகைய மனிதர்களை மனிதனுடைய சாக்கு போக்குகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏதோ தெரியாம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 60 வயசுக்காரர் சொல்ல முடியாது. காரணம், உனக்கு இவ்வளவு காலம் வாய்ப்பு கொடுத்தனே, அந்த வாய்ப்பை நீ ஏன் சரியா பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப 60 தாண்டி ஒருவர் நல் அமல் செய்யவில்லை என்று சொன்னால் அவரை பார்த்துதான் அல்லாஹ் கேட்பான். ஆதரல்லாஹு இளம்ரையின் அஹர அஜலவு ஹத்தா பல்லகவு சித்தீன சனா. 60 ஆண்டுகள் வரை அவர் எவருடைய வாழ்நாளை அல்லாஹ் நீடித்தானோ அவரிடமிருந்து, அந்த மனிதனிடமிருந்து சாக்கு போக்குகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சாக்கு போக்கு சொல்றது, இறைவா நான் தெரியாம இருந்துட்டேன், நான் வந்து பிள்ளைகளுக்காக உழைப்பதிலேயே ஈடுபட்டுட்டேன், உன்னை வணங்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. எனக்கு நான் தெரியாமலே இருந்துட்டேன், ஜக்காத் எப்படி கொடுக்கிறது அது வந்து தெரியாமலே இருந்துட்டேன் அப்படின்னு சாக்கு போக்குகள் சொல்வதற்கான வாய்ப்பு கிடையாது. அவர் புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், ஆதல்லாஹு இளம்ரையின் அஹர் அஜலகு ஹத்தா பல்லகு சித்தீன சனா. 60 ஆண்டுகள் வரை அவருக்கு வாழ்நாளை கொடுத்திருக்கு. அப்படி கொடுத்தும் அவர் வந்து அமலே செய்யல, நல்ல அமல்கள் எதுவும் செய்யல, அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்யல, மனிதர்களுடைய கடமைகளை சரியான முறையில செய்யல. இப்படிப்பட்டவருடைய சாக்கு போக்குகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே நாம் நமக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த வாழ்நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டு இனிமேலாவது நல்ல அமல்களை நாம் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, மனிதனுக்கு வந்து நிறைய நாள் வாழணும்னு ஆசை. ஆனா அந்த வாழ்நாள்ல அதிகமா வாழணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆனா அந்த குறிப்பிட்ட வயதுல வாழக்கூடிய அந்த வாழ்நாள்ல நல்ல அமல்கள் செய்து கொண்டே வாழ்ந்தால் பரவாயில்லை. ஆனா இந்த உலகத்தை, உலக ஆசைகளை அனுபவிக்கணும், அதுக்காக வேண்டி வாழணும் அப்படின்னு நினைக்கிறானே, அவன் தான் மோசமானவன். இப்படிப்பட்டவர்கள் 1000 ஆண்டுகள் கொடுத்தாலும் பத்தாது. உலக இன்பங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவனுக்கு 1000 ஆண்டுகள் கொடுத்தாலும் பத்தாது. அதான் சொல்றோம், அல்லாஹ் தஆலா அதை பத்தி சொல்றான். யூதர்கள் மத்தவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், வல தஜிதன்னமா ஹரசன்னாசி அலா ஹயாத், அவர்கள் வாழ்நாள் அதிகமான நாள் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசை, பேராசை கொள்கின்றார்கள். அப்படி நீங்கள் காண்பீர்கள். மினல்லதீன அஷ்ரக்கு, ஷிர்கு வைக்கின்றார்களே, இணை வைக்கின்றார்களே, அவர்கள் யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மரு அல்ஃபசனா, 1000 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள் நம்ம வாழ்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு விரும்புவாங்க. யாரு? ஷிர்கு வைக்கக்கூடியவர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள் 1000 ஆண்டுகள் நம்ம வாழ்ந்தா நல்லா இருக்குமே, நிறைய அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அவங்க எவ்வளவுதான் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் நரகத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற முடியாது. வமாஹுவ.